மலரு.
ஏங்க?
சாப்பாடு வச்சுட்டியா?
இதை வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க. வச்சு சாப்பிடுங்க.
தண்ணி என்ன பாட்டிலில் வச்சுருக்கேன்? என்ன தோசை? முடக்கத்தான் தோசையா?
ஆமாங்க.
என்ன பொடி?
மிளகா பொடி.
வெறும் மிளகா இருக்கு.
ஆமாம், மிளகா பொடி தான்.
பூண்டுலாம் போட்டியா இல்லையா?
தான் பூண்டு மிளகாவும் சேர்த்து வச்சது தான்.
அதை சொல்லு மலரு. மிளகா மிளகான்னு நான் பயந்துட்டேன். மிளகான்னா ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் புட்டிக்கிட்டு கிளம்புறதுக்கா? நீ வேற. மிளகா பூண்டு எல்லாம் வச்சு அரைச்சிருக்கியா?
ஆமாங்க.
ம், ம், ம். நல்லெண்ணெயா? நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடணும். நல்லெண்ணெய் ஊற்றாம சாப்பிட்டோம் தொலைஞ்சோம். ஐயோ, என்ன இவ்வளோ காரமாக இருக்குது? பார்த்தாலே பயமாக இருக்குது. அப்பா, அங்கே போனேன்னா வேலையாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு வந்தால் மணி 12 ஆகிட்டு. 12 மணிக்கு தோசை திங்கிறது. 12 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்க மலரு. ஐயோ கடவுள். முடக்கத்தான் தோசை சூப்பராக இருக்கும் மலரு. மூட்டு வலிக்கு நல்லது தானே?
ஆமாங்க.
ஆ?
ஆமாம்.
நல்லா இருக்கும் முடக்கத்தான் தோசை, நல்லா இருக்கும். சரி சரி, நீ சாப்பிட்டு இல்லை? சரி சரி. ஏன் மலரு இன்னும் சாப்பிடாம இருக்கியா? ஏன் மலரு, கொஞ்சம் கூட அதுதான் மலரு. ஐயோ ஐயோ, இந்த கிராமத்துலேருந்து கல்யாணம் பண்ணாவே இதுதான். வீட்டுக்காரர் வந்து தான் சாப்பிடணும்னு இருப்பாங்க. ஆ? எந்த காலத்தில் மலர் இருக்க? உன் வயிறு நீ சாப்பிட போகிற, என் வயிறு நான் சாப்பிட. மணி என்ன ஆகுது? ஆ? மணி 12 ஆகுது. ஏன் மலரு, இது வரைக்கும் சாப்பிடாம கிடந்தா நான் வர வரைக்கும் காத்துட்டு இருந்தா என்ன ஆகுறது வயிறு? ஆ? கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லை மலரு. அதுதான் கிராமத்துலேருந்து கட்டினாவே இதே மாதிரி தான் வீட்டுக்காரர் வந்து தான் சாப்பிடணும்னு இருப்பாங்க. அட ஏன் மலர் நீ வேற.
யோ, நீ இன்னும் 1947லே இருக்கியாயா? இது 2024யா. நான் சாப்பிட்டு தட்டெல்லாம் கழுவி வச்சுட்டேன்யா. துறை வர வரையும் வயிற்ற பட்டினி போட்டுட்டு உக்காந்துருப்பாங்க.
எப்ப?
நான்லாம் முன்னாடியே சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டியா? நான் கூட சாப்பிடாம இருக்கியோன்னு நினச்சேன். பரவாயில்ல.